உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நீதிமொழிகள் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று வாசித்து பார்க்கிறோம். உண்மையுள்ள மனுஷன், இன்றைக்கு எல்லாரும் உண்மையான மனுஷனை எதிர்பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா, உண்மை நமக்கு தேவை. தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்பத்தில், வேலையிலே, வீட்டில், தொழிலில், ஊழியத்தில் எல்லாருக்கும் உண்மையாக இருக்கணும்னு சொல்ல நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் வாசித்து பார்க்கும்போது, உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களை அழைக்கிறவர், உங்களை ஆசீர்வதிக்கிறவர், உங்களை ரட்சிக்கிறவர், உங்களை அபிஷேகம் பண்ணுகிறவர், நம்மை சிருஷ்டித்தவர், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர், அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆகவே அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறபடினால நம்மையும் உண்மை உள்ளவராக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான். அப்படியானால் யார் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்று கேட்டால், வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தா உன்னை அநேகத்துல அதிகாரியா வைப்பேன்னு சொல்றார். இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்துல முதலாவது சொல்லப்பட்ட காரியம் என்னவென்றால், 10 கன்னிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் 5 பேர் உண்மை உள்ளவர்களாக இருந்தாங்க, 5 பேர் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாங்க. 5 பேர் ஆயத்தமாக இருந்தாங்க. மணவாளன் வந்தபோது மணவாளனோடு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். அதே அதிகாரத்தில் பிந்திய வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது இங்கே ஆண்டவர் தாளந்தை பற்றி சொல்றார். என்ன தாளந்து என்றால், ஒரு மனிதனுக்கு ஒரு எஜமானன் 5 தாளந்தை கொடுக்கிறார், இன்னொருவனுக்கு 2 தாளந்தை கொடுக்கிறாரு, இன்னொருத்தனுக்கு 1 தாளந்தை கொடுக்கிறார். அந்த எஜமானன் கொடுத்து சில நாட்களுக்கு அப்புறமாக மறுபடியும் வந்து தான் கொடுத்த அந்த தாளந்தை கொடுத்த மனுஷனில் கணக்கு கேட்கிறார். பொதுவாக கணக்கு கேட்டாலே பிரச்சனை வரும். வீட்டில் கணக்கு கேட்ட பிரச்சனை, வேலையில் கணக்கு கேட்ட பிரச்சனை, எங்கே கணக்கு கேட்டாலும் பிரச்சனை வரும். ஆனால் அந்த கணக்கில் சரியாக இருந்தால் நிச்சயமாகவே நமக்கு நல்ல பலனை நம்முடைய எஜமானன் கொடுப்பார். ஆகவே எஜமானன் 5 தாளந்து கொடுத்த போது அந்த வேலைக்காரன் அவன் கிடைத்த அந்த 5 தாளந்தை பயன்படுத்தி வேறு ஒரு 5 தாளந்தை சம்பாத்தியம் பண்ணான். அப்படி சம்பாத்தியம் பண்ணதை கண்டபோது எஜமானன் அவனை பார்த்து சொன்னார், நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தனால உன்னை அநேகத்துல அதிகரிப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசின்னு சொல்றார். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் உண்மையா இருக்கிறோமா? நம்ம ஆண்டவர் உண்மையா இருக்கிறாரு. நமக்கு கொடுத்த இந்த வேலையில உண்மையா இருக்கிறோமா?
குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய ஆண்டவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், உண்மையுள்ள மனுஷன். உண்மை குறைந்த ஒரு காலத்துக்கிறோம், உண்மை இல்லாத ஒரு காலத்துக்கிறோம். ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் வாசித்து பார்க்கிறோம், தேசத்துல உண்மை இல்லை, தேசத்துல தேவனை பற்றி அறிவு இல்லை. இப்படி உண்மை இல்லாத உலகத்துல ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், கொஞ்சத்துல உண்மையா இருந்தால் உன்னை அநேகத்துல அதிகாரியா வைப்பேன். ஏன்னா நம்ம ஆண்டவர் உண்மையா இருக்கிறாரே, இதே போல நாமும் உண்மையா இருப்போமே. ஆனால் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கு நம்புறேன். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.